தோன்றக் காரணம். அதி ஆச்சரியமான சுந்தரன் இந்த விளையாட்டு உலகிற்கு பொருந்தாத திருமேனி ஓடு நமக்கு விதிக்கும் தலைவனான் ஆனவனை காலத்துக்கு உட்பட்ட தேசத்திலே காண்பதினாலே இத்தால் இவனுக்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று அதிக அச்சம் கொண்டு காலம் என்னும் தத்துவம் உள்ள அளவும் இந்த செவ்வி செழுமை மாறாதே நித்தியமாகச் செல்ல வேணும் என்று காப்பிடுகிறார்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு.
விளக்க உரை. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்பதில் நோக்கு. சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பதுவே என்றார் இவர்தம் திருமகளார் பூமி பிராட்டியானவர். தொக்குப் பல்லாண்டிசைத்துக் கவரி செய்வர் ஏழையரே என்றார் நம்மாழ்வாரும். ஆக திருவடிக்கீழ் குற்றேவல் உண்ண விரும்புமவர்கள் இது எத்தனை காலம் என்பதில் அஞ்சி நடுங்கினார்கள். அதற்கு களை எடுத்தார்கள், எடுக்கிறார்கள், எடுப்பார்கள். அவர்கள் அனைவருக்கும் உசாத்துணையாகிறது இந்த பாசுரங்கள். எம்பெருமான் கண்ணனுக்கு என் வருகிறதோ என்கிற நோக்கு ருசிகரமான ஒன்றாக இருந்தாலும் ஆழ்வார் மயர்வர மதிநலம் அருளப்பட்டார் என்பதின் உண்மை அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று சொன்னதில் காப்பு. கண்ணன் எம்பெருமானுடைய வடிவழகு வற்றாச் செல்வங்களோடு அடிமை செய்யும் நமக்கும் சேர்த்து காப்பிட்டார் என்பதில் தேறுகிறது. இதனை ஆண்டாள் பாஞ்சசன்னியத்தை பற்பநாபனோடும் வாய்ந்த பெரும் சுற்றம் ஆக்கிய குழற்கோதைத் தமிழ் ஈரைந்தும் ஆய்ந்து ஏத்த வல்லார் அவரும் அணுக்கரே என்று விரித்துரைத்தார். மேலும் ஆழ்வாருக்கு இவன் கனவில் வந்தே பரதத்துவ நிர்ணயம் செய்ய அனுப்பினான். மல்லாண்ட தின்தோள், மல் ஆளும் தோள், அணைப்பையும் காதல் அன்பையும் பாசத்தையும் உகந்தாருக்குக் கொடுக்கும், உகவாதவரை அழித்து கொடுக்கும் தின்தோள். காலத்துக்கு வசப்படாத நித்திய உலகில் சுகங்களுடன் பேரின்பத்தில் திளைத்திருப்பவன் காண்மின் காலத்துக்கு வசப்பட்டதான மத மாச்சரிய குணங்கள் நிறைந்ததான விளையாட்டு உலகிலே உலோகர் கண் காண வந்தான். பல்லாண்டு ஆயுளைச் சொல்லுவதான ஆண்டுகளின் எண்ணிக்கையை பெருக்குகிறார். இவருக்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று அஞ்சுகிற ஒருவர் அந்த அன்பு செலுத்தும் ஒருவரை காணும் போதெல்லாம் தீர்க்காயுள் உடையவராக வேணும், தீர்க்க சுமங்கலி ஆக வேணும் என்று ஆசீர்வதிப்பாரைப் போல ஆயுளை உடையவர் ஆவீர் என்று பிரார்த்திக்கதாக கருத்து. கால அளவீடுகளை தவிர்த்து எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு பெருக்குவதற்கு பல்நாள் என்னாதே பல்லாண்டு என்றது கால தத்துவத்தை பெருக்குவதற்கு ஒரு சரியான அலகு காட்டுகிறார். மேலான உயர்ந்தவனாக இருக்கும் ஒருவனை தாழ்ந்தவனாக இருப்பவன் கண்டால் உயர்ந்தவன் மாட்டே செல்லும் அவன் சொரூபம் நிலைத்திருக்க வேண்டும் என்று எண்ணும் போது காலத்தை பெருக்குகை ஏ வேண்டுவது. பல்லாண்டு மறித்து திரும்பவும் பல்லாண்டு என்கிறது என் என்றால் அகவாய் உள்ளபடி அறியாதவனுக்கு தெரியாமையாலே பலமுறை சொல்ல வேண்டியிருக்கும். ஆண்டு என்றது கால தத்துவத்தை பெருக்குவதற்கு ஒரு அலகு காட்டுவதற்காக. பல்லாயிரத்தாண்டு வருடங்களின் எண்ணிக்கை பெருக்குவதற்கு சொல்லியிருக்க இதுக்கு உதயமில்லையே என்னில் கால அளவீடுகளுக்கு முடிவு இல்லாமையாலே தொகையில்லை, ஆகையாலே அருளிச் செய்கிறார். கால அளவீடுகள் ஆவன சூரிய சந்திரர் சஞ்சாரம் அளவிடப்படும் காலம், வருடம், தேவர்கள், மனிதர்கள். பல்லாயிரத்தாண்டு என்றது பிரம்மாவின் ஆயுள். பல கோடி நூறாயிரமும் பிரம்மாக்களுக்கு கணக்கில்லை என்றதை காட்டுகிறார். கால தத்துவத்துக்கு எல்லை இல்லாமையாலே தேசத்தில் உள்ளார்க்கு சுவாசத்தை உள்ள அளவும் கண்ட கண்ணனின் மேன்மையையும் பற்றி அதனால் வந்த பயத்தால் வயிறு பிடிப்பாலே மங்களாசாசனம் நித்தியமாகச் செல்ல வேண்டி பெருக்குகிறார். ஆண்டு என்கிற அலகு கொண்டு கால தத்துவத்தை பயத்தை போக்கிக் கொள்ள பெருக்கி அது உள்ளதனையும் மங்களாசாசனம் பண்ணச் செல்ல வேணுமோ? இப்படி மாறி மாறி பயத்தை விளைத்த காலத்தை பெருக்கி தமக்கு யாத்திரையாய்ச் செல்ல புக்கவாறே கண்ணன் இவருடைய பயத்தை போக்க வேணும் என்று பார்த்து புலி கிடந்த தூற்றுக்கஞ்சி காவல் தேடுவாரைப் போல நீர் நமக்கு அஞ்சக்கடவீரோ, அன்பினால் காதலினால் அன்பரை ஆலிங்கனம் செய்யும் தன் சுந்தர திருத்தோள்களைக் காட்டி மல்ல வர்க்கத்தை அழிக்கவும் செய்யும் தோளிருக்கிறபடி பாரீர் என்று மால் தோள் வலிமை காட்டினான்.
நான் விரும்பினால் எண்ணத்தினாலேயே பகையை ஒழிப்பேன் என்றான். நம்மை நலிவிக்கும் எதிரியை நசியாதே கிடக்கிறதென் என்னில் அழிப்போம் என்னும் இச்சை இல்லாமை. இச்சை உண்டானால் அழிப்பதில் சிரமம் இல்லை. மல்லாண்ட தின்தோள் சுந்தரத் தோளுடையான் சுழலையில் நின்று சூழ்துங்களோ என்று அன்பர் அடியர் காதலிமாரை அணைக்கின்ற மல் மால் தோளும் மல்ல வர்க்கங்களும் இரணியனும் இராவணனும் கம்சனும் எதிரிகளாய் வந்ததால் அழிக்கின்ற தின்தோளும் காட்டியும் இவர் அச்சம் நீங்கினபடியில்லை. மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா என்றதை மல் ஆண்ட ஆளும் ஆளப்போகிற தோள் மணிவண்ணா பிராட்டி தொடக்கமான அன்பர் அடியவர் காதலரை ஆலிங்கனம் செய்வது என்பது மட்டும் சொல்லப்பட்டது. தின் ஆண்ட தோள் மணிவண்ணா மல்லும் தின்னும் ஆளும் தோள் மணிவண்ணா. தின்தோள் என்றது பகைவரை அடியவர் பகையை அழிப்போம் என்கிற இச்சை இல்லாத போதும் தன் அடியார்க்காக செய்யும் தோள்கள். இந்த இரண்டு செயலையும் கண்டு ஆழ்வார் அச்சம் நீங்கினார் இல்லை. கண்ணன் மணிவண்ணனுக்கு என் வருகிறதோ என்று பல்லாண்டு பல்லாண்டு என்ன கண்ணன் அடியரோடு கூடியிருப்பதையும் பகைவரை அழித்தும் கெடுத்தும் இரட்சிப்பதையும் ஆழ்வாருக்கு காட்டுமவன் ஆயினன். கருகிய நீல மணி போன்ற ஒளிரும் திருநிறத்தை உடையவனே, அதிரமணீயமான அதிசுகுமாரனாய் அதிசுலபனாய் இருந்து வைத்தும் முரட்டு அசுரர் எதிர்ப்பில் செல்லுவதே அடியவர் அன்பர் பிற பலன் விரும்பும் தேவதைகள் சரணாகதி பண்ணின அளவிலே சுலபனாய் அசுரர்களுடன் எதிரிடுவதே என்று அஞ்சுகிறார். அடியவர்கள் அன்பும் கருணையும் மிடுக்கையும் கண்டால் நீர் இங்கனே அஞ்சக் கடவீரோ? அது அடியேனால் வருவதன்று, உன் வடிவழகின் மேன்மையாலே வருகிறது. நீதான் உன்னை கண்ணாடிப்புறத்திலே கண்டால் நீயும் உன் அழகுக்கு கலங்கி பரிய வேண்டும்படி அன்றோ உன் அழகு இருப்பது. செவ்வடி செவ்விய அடி என்னுதல், சிவந்த அடி என்னுதல். அன்பு அடியவருக்கு செவ்விதாகையும் திருமேனிக்கு பரபாகமாகையும் இரண்டும் ஆழ்வாருக்கு பயத்தானமாகிறது. அடியவன் தலைவனின் வடிவைக் கண்டால் திருவடிகள் என்றிரே தஞ்சமடைவது.
சரணாகதி பண்ணும் வேளையோடு புகழும் வேளையோடு பல்லாண்டு இசைக்கும் வேளையோடு வேறுபாடின்றி அடியவர் அன்பர் இழியும் துறை திருவடிகளிரே செவ்வி அரும்பின மலரை என்னுமா போலே நித்திய இளமையாக இருக்கை. திருக்காப்பு குறைவற்ற இரட்சை. உண்டான அமங்கலங்கள் போகைக்கும் இல்லாத மங்களங்கள் உண்டாகைக்கும் பண்ணும் இரட்சை என்கை. ஒரு செயல் இன்றியே குறைந்திருப்பான் என் என்றால் தாழ்ந்தவரை குறித்து இரட்சை உண்டாயிடுக என்றும், சமமானவரை குறித்து அளவுபட்ட ஏற்றமுறையாரை குறித்தும் இரட்சை உண்டாக வேணும் என்று சொல்லக்கடவது. ஆனால் இவரோ படைத்தவனுக்கே பல்லாண்டு பாடச் செய்தார். அவனோ தன் வென்றிச் செயல்களையும் அடியவர் அன்பர்களுக்குத் தான் சுலபன் என்பதனையும் பகைவருக்கு சிம்ம சொப்பனம் என்பதனையும் காட்டிக் கொடுக்க விவரிக்கிறார் பின்வரும் பாசுரங்களிலும். பல்லாண்டிசைத்து கால தத்துவத்தில் நின்றும் தப்பி கால தத்துவம் அற்ற நித்திய உலகில் புகுவதற்கு நம்மையும் கூட்டிக் கொண்டு.